ஹாய் கைஸ், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எங்கடா ஜூஸ் நிப்பாட்டி வச்சிருக்காங்க. வாங்க குடிச்சு எப்படி இருக்கு பார்க்கலாம். பாருங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு பாருங்கள் இன்றைக்கி வெயிலுக்கு அடிக்கிற வெயிலுக்கு இருக்க ஹீட்டுக்கு நமக்கு சூப்பரான சுத்தமான ஒரிஜினல் பதநீர் கிடச்சிருக்கு பாருங்கள். எங்களுக்கு ஒரு ரெண்டரை லிட்டர் கிடச்சிருக்கு. ஸோ அதை நம்ம குடிச்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லலாம். இது வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி. அது மட்டும் இல்லாமல் எண்ணற்ற பலன்கள் நிறைய இருக்குது. நீங்களும் கிடைச்சா மிஸ் பண்ணாமல் குடிங்க. நாங்கள் சொல்லி வச்சு ஒரிஜினல் பதநீர் இது. நிறைய இடத்துல பார்த்திங்கன்னா இந்த ஹைவேஸ்லலாம் பார்த்திங்கன்னா நான் ஒரு இடத்துல சாப்பிட்டேன். அது கொஞ்சம் ஜீனி, அதாவது ஜீனி ஆட் பண்ணி அது பார்த்தாவே டூப்ளிகேட் மாதிரி இருந்தது.
சக்கரை பாப்பா
ஒரிஜினல் பதநீர் வந்து நம்ம அவ்வளோ குடிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு ஒரு இதாக இருக்கும், செம்மையாக இருக்கும். இதுதான் ஒரிஜினல் பதநீர். அதனால தான் குகன் பாருங்கள் அவனால் குடிக்க முடியல. அது ஒரு மாதிரி தொண்டையை கட்டுற மாதிரி இருக்கும். அதான் ஒரிஜினல் பதநீர். நான் திருச்செந்தூரில் சாப்பிட்ருக்கேன், அதனால் எனக்கு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் கிடைச்சா மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க. நமக்கு இன்றைக்கி கிடச்சிருக்கு, அதான் உங்கள் கூட ஷேர் பண்ணேன். Thank you, bye bye.
எங்க பாபாய். எனக்கு கொடுத்துங்க ஃபர்ஸ்ட்.